இந்த TIANDY பிராண்டுடைய 80 சேனல் NVR இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ண போறோம். இந்த NVRல ஹார்ட் டிஸ்க் ஃபிக்ஸ் பண்ண போறோம். அடுத்து இந்த NVR start up பண்ண போறோம். இந்த NVRல ஒரு சில IP camera add பண்ணி பார்க்க போறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 4 ஹார்ட் டிஸ்க் கொண்ட 80 சேனல் NVR. இந்த NVRோட மாடல் மட்டும் இங்க போடுறேன். இந்த NVRல 4 ஹார்ட் டிஸ்க் போடலாம். பட் ஆனா நான் யூஸ் பண்ண போற ஹார்ட் டிஸ்க் பார்த்தோம்னா 3 ஹார்ட் டிஸ்க் தான் யூஸ் பண்ண போறேன். இந்த 3 ஹார்ட் டிஸ்க்குமே WDயோட பர்பிள் ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ண போறேன். 8 TB use பண்ண போறேன். ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஹார்ட் டிஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த NVR நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லாக் தான் ஓப்பன் பண்ணிட்டு கொஞ்சம் உள்ள சேஃபாகவே நல்லா இருக்குது, எடுக்கணும். ஓகே, இதுதான் NVR பாக்ஸை கீழே வச்சிடலாம். இதுதான் இந்த NVR box. Just கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஓரம் எடுத்துட்டோம்னா ஓகே, நம்ம தலைக்கீழே எடுத்துட்டோம். இதெல்லாம் எடுத்து அப்படியே ஓரம் விட்டுடலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு இதுதான் இந்த NVR. இந்த பாக்ஸில் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு யூசர் மேனுவல் ஒன்று இருக்குது. 4 ஹார்ட் டிஸ்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான பவர் கேபிள் இருக்குது. 4 ஹார்ட் டிஸ்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான சாட்டா கேபிள் இருக்குது. அடுத்தது சின்னதாக ஒரு மவுஸ் ஒன்று இருக்குது. 4 ஹார்ட் டிஸ்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ இருக்குது. 2 மவுண்டிங் பிளேட் இருக்குது. இந்த பிளேட்டை வச்சு நம்ம ரேக்லையும் இந்த NVR fix பண்ணிக்கலாம். அடுத்து இந்த NVRக்கு பவர் கொடுக்கறதுக்கு பவர் அடாப்டர் இருக்குது. அடுத்து பவர் கார்டு இருக்குது. ஸோ அவ்வளோ இந்த பாக்ஸில் இருந்தது. இப்போதைக்கு நம்ம NVR open பண்ணலாம். ஜஸ்ட்டு இதில் கொடுத்துருக்கிற இந்த லேபிளை மட்டும் பிரிக்க வேண்டியது இருக்கும். ஜஸ்ட்டு இதை மட்டும். இதுதான் TIANDY பிராண்டுடைய 80 சேனல் NVR. இது இந்த NVR ஃப்ரண்ட்ல பார்க்கும்போது இப்படி இருக்குது. இந்த NVRல இங்கே ஃப்ரண்ட்ல ஒரே ஒரு USB board இருக்குது. அடுத்து பேக்கில் பார்த்தோம்னா இதுதான் பேக்கில் உள்ள போர்ட். இது அது மாதிரி அதிகமான போர்ட் கிடையாது, ரொம்ப கம்மியான போர்ட் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இங்கே ஒரு மைக் இன்புட் போர்ட் ஒன்று இருக்குது. அடுத்து ஒரு ஆடியோ அவுட்புட் போர்ட் ஒன்று இருக்குது. LAN 1 LAN 2 2 LAN board இருக்குது. அடுத்து ஒரு VGA board ஒன்று இருக்குது. அடுத்து ஒரு HDMI board ஒன்று இருக்குது. அடுத்து USB 3.0 board ஒன்று இருக்குது. அடுத்துங்கிறது ஃபுல்லாக வந்துட்டு அலாரம் போர்ட் இருக்குது. அடுத்து ஒரு DC power கொடுக்குறதான போர்ட் ஒன்று இருக்குது. அடுத்து சுவிட்ச் ஒன்று இருக்குது. அவ்வளோ இந்த NVR back side உள்ளது. இப்போதைக்கு இந்த NVRல நம்ம ஹார்ட் டிஸ்கை ஃபிக்ஸ் பண்ணலாம். இங்கே இருக்க மேலே இருக்க டாப் கவரை கட்டினா மட்டும் போதும், நம்ம NVR fix பண்ணலாம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா இங்கே இருக்கிற இந்த 2 ஸ்க்ரூ கட்டினாலே போதும், டாப் கவரை ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது TIANDYயோடைய இந்த பேட்டரி மிஷின் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு மிஷின் பேட்டரி லாக் பண்ணியாச்சு. இப்போதைக்கு நம்ம இந்த ஸ்க்ரூக்கு ஓப்பன் பண்ணலாம். ரிவர்ஸில் போட்டுக்கலாம். ரிவர்ஸில் போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரூ கழட்டியாச்சு. அடுத்தது ரெண்டாவது ஸ்க்ரூ. அவ்வளோதான், ரெண்டு ஸ்க்ரூ கழட்டியாச்சு. இப்போ நம்ம செய்ய வேண்டியது அழகாக அந்த டாப்பை ஓப்பன் பண்ணலாம். டாப் கவர் ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த NVRக்குள்ளே அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பெரிய செட்டப் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக சின்னதாக முடிஞ்சிடுச்சு. ஸோ ஒரே ஒரு ஃபேன் இருக்குது, ஒரு பெரிய மதர் போர்டு ஒன்று இருக்குது. அடுத்தது ஹார்ட் டிஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. சரி, ஓகே, இப்போதைக்கு நம்ம ஹார்ட் டிஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு 8TB open பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் இருக்கிற இதுதான் வெஸ்டர்ன் டிஜிட்டலுடைய 8TB hard disk, purple hard disk. அடுத்து ரெண்டாவது 8TB hard disk, அடுத்து மூணாவது 8TB hard disk. Okay, இந்த மூணு ஹார்ட் டிஸ்கையும் நம்ம எங்கே பிளேஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த NVR heart டிஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா இந்த ஹார்ட் டிஸ்க் ஒரு ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ போய் ஓப்பன் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு இப்போதைக்கு ஒரு 4 ஸ்க்ரூ. அடுத்தது நம்ம 3 ஹார்ட் டிஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 3 பாக்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன்னா 3 ஹார்ட் டிஸ்க்கு ஸ்க்ரூவை ஓப்பன் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இந்த NVRல பார்த்தோம்னா இங்கே தான் ஹார்ட் டிஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பட் ஆனால் உள்புறமாக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், வெளிப்புறம் கிடையாது, உள்புறமாக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். மேலே ஸ்க்ரூ போட போகிறோம். ஜஸ்ட் இப்போதைக்கு அப்படியே NVR அப்படியே வச்சிடலாம். ஹார்ட் டிஸ்க் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த போர்ட் வெளிப்புறமாக இருக்கணும், நம்ம வந்துட்டு கேபிளை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஜஸ்ட்டு இப்போதைக்கு ஹார்ட் டிஸ்க்கை திருப்பி வச்சுக்கலாம். இது மாதிரி வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற இந்த ஸ்லாட்டில் கரெக்டாக நம்ம வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரூ எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்க்ரூ மட்டும் ஃபஸ்ட்டு போட்டோம்னா அதுக்கப்புறம் ஈஸியாக போட்டுடலாம். இப்போதைக்கு ஒரு ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். திரும்ப அடுத்த ஸ்க்ரூவும் ஆப்போசிட் போடுற மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் ஸ்க்ரூ போடும்போது ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போதைக்கு ஒரு ஹார்ட் டிஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பட் 2 ஸ்க்ரூ தான் போட்டுக்கிறேன். பட் வந்துட்டு நம்ம 3 ஸ்க்ரூமே 4 ஸ்க்ரூமே போடுறது ரொம்ப நல்லது. போட்டுடுங்க, அவங்க ஆப்ஷன் கொடுக்குறாங்க இல்லையா. ஸோ வந்துட்டு நம்ம இங்கே வந்துட்டு 4 ஸ்க்ரூமே போட்டுடலாம். அடுத்து ரெண்டாவது ஹார்ட் டிஸ்க் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதே மாதிரி பார்த்தோம்னா இங்கேயும் நீங்கள் பொசிஷன் உள்ளே பாருங்கள், கரெக்டாக வச்சுட்டு அதே மாதிரி ஒரு ஸ்க்ரூ எடுங்க. இப்போதைக்கு இங்கே 2 ஹார்ட் டிஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே வரிசையாக 4 ஹார்ட் டிஸ்க் போடலாம். பட் இங்கே நம்ம ஸ்பேஸ் விட்டுட்டு இங்கே ஹார்ட் டிஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மூன்றாவது ஹார்ட் டிஸ்க் எடுத்து ஜஸ்ட் அதே மாதிரி தலைகீழாக வச்சு இப்போதைக்கு நம்ம 3 ஹார்ட் டிஸ்க்குமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கேபிள் கனெக்ஷன் கொடுக்கணும். அதாவது பவர் கொடுக்கணும், டேட்டாவுக்கு சாட்டா கேபிள் கொடுக்கணும். ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்துட்டு ஒரு கேபிள் எடுத்தாச்சு. இதில் இங்கே பார்த்தோம்னா இங்கே 2 போர்ட் இருக்குது. இந்த NVRல 2 பவர் தான் 2 போர்ட் இருக்குது. நம்ம இதில் வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ஹார்ட் டிஸ்க் ஒரு கேபிள் கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ண பிறகு நம்ம வந்துட்டு ஒரு கேபிளை கரெக்டாக பொசிஷன் படி ஒன்று கனெக்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி ரெண்டாவது பொசிஷன் படி ரெண்டாவது ஹார்ட் டிஸ்க்கும் பவர் கொடுத்தாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தோம்னா இங்கே ரெண்டு சாட்டா கேபிள் எடுத்துக்கலாம். ரெண்டு சாட்டா கேபிளில் ஃபஸ்ட்டு ஒரு ஹார்ட் டிஸ்க்கு சாட்டா கேபிள் கொடுத்தாச்சு. அதே மாதிரி இன்னொரு ஹார்ட் டிஸ்க்குக்கும் சாட்டா கேபிள் கொடுத்தாச்சு. இங்கே இருக்கிற இந்த போர்ட்டில் இங்கே கவனிக்க வேண்டியது இருக்கும். இங்கே சாட்டா 1, சாட்டா 2, சாட்டா 3, சாட்டா 4 இருக்கும். அதில் ஒவ்வொன்றா கனெக்ட் பண்ணுங்க. ஏன்னா மாற்றி மாற்றி கனெக்ட் பண்ணாதீங்க, ரிவர்ஸில் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் சாட்டா 1, சாட்டா 2, சாட்டா 3, சாட்டா 4 நான் வரிசையாக கொடுத்தா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு நான் வந்துட்டு சாட்டா போர்ட்டில் ஃபஸ்ட்டு போர்ட்டில் ஃபஸ்ட்டு ஹார்ட் டிஸ்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்து ரெண்டாவது ஹார்ட் டிஸ்கையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னொரு கேபிள் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஹார்ட் டிஸ்க்கு பவர் கொடுக்கணும். அதுக்கு பார்த்தோம்னா இன்னொரு பவர் கேபிள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு அதுலேயும் அதே மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் பவர் கொடுத்துடலாம். பவர் கொடுத்த வச்சு இது சும்மா தான் இருக்கும். ஸோ இதை அப்படியே உள்ளே ஃப்ரீயாக விட்டுடலாம். விட்டுட்டு அடுத்த கேபிளையும் அடுத்த சாட்டா கேபிளையும் கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே மூணாவது போர்ட்லேயும் கனெக்ட் பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்தோம்னா இங்கே நான் எல்லா கேபிளையும் கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம டாப் கவரை மூட வேண்டியது இருக்கும். ஜஸ்ட் இதில் வந்துட்டு இந்த கேபிள் கூடுமான வரைக்கும் ஃபேனில் படாத அளவுக்கு செட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபேனில் பட்டதுன்னா அது அந்த உராய்வு ஏற்பட்டு டேமேஜ் ஆகும். அதனால் டேமேஜ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் மட்டும் படாத செட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இப்போதைக்கு இந்த டாப் கவர் எடுத்து கரெக்டாக அந்த பொசிஷன் வச்சு லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ண பிறகு பார்த்தோம்னா NVR கொஞ்சம் ஒயிட்டாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு ஒயிட் கிடையாது. ஆனால் அந்த 3 ஹார்ட் டிஸ்கை ஃபிக்ஸ் பண்ண பிறகு ஒயிட்டாக இருக்குது. ஜஸ்ட்டு இப்போதைக்கு ஓகே. இப்போதைக்கு பார்த்தோம்னா நம்ம NVRல ஹார்ட் டிஸ்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப ஒயிட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒயிட்லெஸ்ஸாக இருந்தது, இப்போ ஒயிட்டாக இருக்குது. Okay fine. இப்போ நம்ம இதுக்கு வந்துட்டு பவர் கொடுத்து ஆன் பண்ணலாம். இந்த NVRக்கு பவர் கொடுக்கறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா அவங்க கொடுத்துட்டு அடாப்டரில் பவர் கொடுத்துடலாம். பவர் கொடுத்த பிறகு க்ரீன் இண்டிகேஷன் வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது இந்த கேபிளை டைரெக்டாக இங்கே இருக்கிற போர்ட்டில் பவர் போர்ட்டில் கனெக்ட் பண்ணலாம். ப்ளக் பண்ணியாச்சு. ப்ளக் பண்ண பிறகு NVR on ஆகாது, ஏன்னா அங்கே சுவிட்ச் ஆன் பண்ணணும். இன்னும் நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா நம்ம HDMI கேபிளை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வீடியோ அவுட்புட்டுக்காக HDMI கேபிளை கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மவுஸை யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தோம்னா நம்ம மவுஸ் கேபிளையும் கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போதைக்கு இந்த சுவிட்சை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ண பிறகு சவுண்ட் ரைஸ் ஆயிடுச்சு. ஓகே, இப்போதைக்கு NVR on ஆயிடுச்சு. இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணலாம். ஜஸ்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் கேட்கும். லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான் செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஏன்னா இங்கிலீஷ் நமக்கு தெரியும். ஸோ இங்கிலீஷை செலக்ட் பண்ணிக்கலாம்.
செலக்ட் பண்ணிட்டு இங்கே கன்ஃபார்ம் பண்ணிடலாம். கன்ஃபார்ம் பண்ண பிறகு இங்கே பாஸ்வேர்டு கேட்கும், நியூ பாஸ்வேர்டு கேட்கும், கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் பாஸ்வேர்டு செட் பண்ணுங்கள். ரொம்ப சேஃபாக கொடுங்க. ஏன்னா 80 சேனல் NVR இது. ஸோ பாஸ்வேர்டு ரொம்ப சேஃபாக கொடுங்க. நீங்கள் என்ன நியூ பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதே பாஸ்வேர்டை கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுங்க. நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கீழே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு பேட்டர்ன் கேட்கும். பேட்டர்ன் வேணுங்கிறவங்க செட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒவ்வொரு டைம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் ஈஸியாக பேட்டர்ன் போட்டு லாகின் பண்ணலாம். இப்படி ஈஸியாக இருக்கணும், இல்லை ஈஸியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேட்டர்ன் போட்டுக்கோங்க. பேட்டர்ன் போடுறதுக்கு நம்ம விருப்பமான பேட்டர்ன் ஃபஸ்ட்டு போடுங்க. போட்டு சேம் பேட்டர்ன் அதே பேட்டர்னை திரும்பவும் போடுங்க. கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதே பேட்டர்ன் போடுங்க. போட்டுட்டு இங்கே பார்த்தோம்னா மெயில் ஐடியும் செக்யூரிட்டி கொஸ்டின் கேட்கும். இது எதற்காகன்னு பார்த்தோம்னா நம்ம போட்ட பாஸ்வேர்டை நம்ம மறந்துட்டோம்னா இங்கே கொடுக்குற மெயில் ஐடி வச்சு நம்ம பாஸ்வேர்டு ரீசெட் பண்ண முடியும். அதே மாதிரி செக்யூரிட்டி கொஸ்டின் வச்சு கூட நம்ம ரீசெட் பண்ண முடியும். ஸோ இங்கே கன்ஃபார்மாக நீங்கள் மெயில் ஐடியும் செக்யூரிட்டி கொஸ்டின் ஏதாவது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கொடுங்க. கொடுத்தா ரொம்ப நல்லது. பின்னாடி நம்ம ரீசெட் பண்ணுறதுக்கு உதவும். ஸோ இங்கே வந்து நம்ம ஜஸ்ட் ஸ்டார்ட் அப் தான் பண்ண போகிறேன். அதனால் இதை நான் வந்துட்டு ஸ்கிப் பண்ணுறேன். ரெண்டு மெயில் ஐடி டிக் எடுத்துட்டேன். அந்த செக்யூரிட்டி கொஸ்டினையும் டிக் எடுத்துட்டு இங்கே கன்ஃபார்ம் பண்ணுறேன். கன்ஃபார்ம் பண்ண பிறகுனா இங்கே ரெசல்யூஷன் கேட்குது. நான் நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொடுத்து இங்கே ஸ்டார்ட் அப் கேட்குது. நம்ம வந்துட்டு எஸ் கொடுத்துடலாம். எஸ் கொடுத்துட்டு இப்போ ஒவ்வொன்றா ஸ்டார்ட் அப் பண்ணலாம். ஜஸ்ட் இப்போனா இங்கே நான் பாஸ்வேர்டு கொடுக்கலாம். பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கீழே கன்ஃபார்ம் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் பண்ண பிறகு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இது ஒரு 5 ஸ்டெப் இருக்குது. இந்த 5 ஸ்டெப்பையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணாதான் இந்த ஸ்டார்ட் அப் முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா டைமிங். ஏன்னா சிசிடிவிக்கு முக்கியமானது டைமிங் தான். டைமிங் மிஸ் ஆயிடுச்சுன்னா அங்கே ரெக்கார்டிங் குப்பை. ஓகேங்களா? ஸோ டைமிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இங்கே நம்ம டைம் ஜோன் செட் பண்ண மாதிரி இருக்கும். டைம் ஜோனுங்கிறது +5:30, அதுதான் நம்மளுடைய டைம் ஜோன். அதுதான் இங்கே பார்த்தோம்னா +5:30 பார்த்தோம்னா மெட்ராஸ், மும்பை, டெல்லி இதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தோம்னா டைம் ஃபார்மேட். இந்த டைம் ஃபார்மேட்டுங்கிறது நம்ம டேட்டு மந்த்து இயர் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி date, month, year, hour, minutes, seconds அதை கொடுத்துடலாம். கொடுத்துட்டு பார்த்தோம்னா இங்கே டைம் டேட்டு சரியாக இருக்கான்னு செட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே டேட் கரெக்டாக தான் இருக்குது. அதேமாதிரி டைமிங் பார்த்தோம்னா நம்ம டைமிங் மாற்றிக்கலாம். டைமிங் என்னவோ அந்த டைமிங் மாற்றிக்கலாம். டைமிங் மாற்றிட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு இங்கே நெட்வொர்க் கார்டு போய்டும். நெட்வொர்க் கார்டு போயிட்டோம்னா நெட்வொர்க் என்ன செட் பண்ணுறோம்னு பார்த்துக்கலாம். இங்கே வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம இங்கே 2 நெட்வொர்க் கார்டு இருக்குது. இங்கே பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு லோட் பேலன்ஸ் மோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா 2 3 இருக்குது. ஜஸ்ட் நம்ம அதையே கொடுத்து மூவ் பண்ணலாம். கொடுத்துட்டு கீழே ஐபி அட்ரஸ் இருக்கு இல்லையா, இங்கே ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகணுமான ஆப்ஷனும் இருக்குது. அதாவது டிஹெச்சிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆப்ஷனும் இருக்குது. இல்லை நம்ம மேலே செட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. நம்ம வந்துட்டு இங்கே இருக்கிற இந்த டிஹெச்சிபி மோட ஆன் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஐபி அதுவே எடுத்துக்கும். ஆனால் அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் செட் பண்ணுறேன், நான் ஐபி அசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அசைன் பண்ணவும் முடியும். 2 ஆப்ஷன் இருக்குது. இங்கே நான் தான் ஐபி அசைன் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு இந்த NVR IP address பார்த்தோம்னா நான் 100 கொடுக்குறேன். அதாவது 192.168.1.100 கொடுக்குறேன். ஏன்னா என் கஸ்டமர் ஐபி அங்கே அதுதான் இருக்கிறதுனால நாங்கள் வந்துட்டு 1.100 கொடுக்குறேன். அதாவது NVR IP பார்த்தோம்னா 100 கொடுக்குறேன். கொடுத்துட்டு வேறு எதுவுமே மாற்றலை, ஜஸ்ட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு அடுத்தது போயிடுச்சு. இங்கே நம்ம ஐபி கேமரா கனெக்ட் பண்ணியிருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக சர்ச் ஆகி லிஸ்ட்டில் வரும். ஸோ இங்கே நம்ம எந்த கேமராவும் கொடுக்காததுனால அங்கே எதுவுமே வரல. ஸோ இங்கே நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு இங்கே பார்த்தோம்னா 3 ஹார்ட் டிஸ்க் நம்ம போட்டுக்கிறோம். அந்த 3 ஹார்ட் டிஸ்க்குமே இங்கே காமிக்குது. ஜஸ்ட்டு இந்த 3 ஹார்ட் டிஸ்க்கு நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஃபார்மேட் பண்ணிடலாம். இப்போதைக்கு ஃபார்மேட் கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு ஃபார்மேட் ஆகும். ஒவ்வொரு ஹார்ட் டிஸ்க்கும் இங்கே ஃபார்மேட் ஆகும். ஏன்னா சாட்டா 1, சாட்டா 2, சாட்டா 3 இந்த 3 ஹார்ட் டிஸ்க்கும் ஃபார்மேட் ஆகி ரெடி ஆகும். இப்போதைக்கு 3 ஹார்ட் டிஸ்க்கும் ஃபார்மேட் ஆகிடுச்சு. இங்கே கீழே கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தபோது இங்கே இது வந்துட்டு மொபைல் மானிட்டரிங். இது ஏன்னா மொபைலில் கான்ஃபிகர் பண்ணுறதுக்கு செட்டப் தேவைப்படும். ஸோ அவ்வளோதான், இதுக்கப்புறம் முடிஞ்சிடுச்சு. ஜஸ்ட்டு நம்ம இங்கே நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ இப்போதைக்கு இந்த 80 சேனல் NVRோட ஸ்டார்ட் அப் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த NVRல நம்ம கேமரா எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த NVRல கேமரா ஆட் பண்ணுறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா, இந்த NVRோட பேக் சைடில் 2 லேண்ட் போர்ட் இருக்கும். அந்த 2 லேண்ட் போர்ட்டில் ஃபர்ஸ்ட் லேண்ட் போர்ட்டில் நான் ஒரு கேபிள் கனெக்ட் பண்ணிட்டேன். இந்த கேபிளோட இன்னொரு எண்டு இருக்கு இல்லையா, அந்த எண்டை இங்கே இருக்கிற இந்த 8 போர்ட் பிஓ சுவிட்சில் கனெக்ட் பண்ணிட்டேன். அதாவது 2 அப்லிங்க் இருக்குது. இந்த 2 அப்லிங்கில் ஒரு போர்ட்டில் கனெக்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இங்கே 8 போர்ட் பிஓஇ போர்ட் இருக்கு இல்லையா, அந்த போர்ட்டில் ஒரு கேபிள் கனெக்ட் பண்ணி இந்த கேபிளோட எண்டை பார்த்தோம்னா இந்த கேமராவில் கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போதைக்கு நம்ம போயிட்டு ஆட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு இங்கே ரைட் கிளிக் பண்ணுங்கள், மெனுக்குள்ளே போயிடுங்க. மெனுக்குள்ளே போன பிறகு பேட்டர்ன் கேட்கும். இங்கே பேட்டர்னை போட்டு உள்ளே போயிடலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு நீங்கள் என்ன பேட்டர்ன் போட அந்த பேட்டர்னை போட்டு உள்ளே போயிடலாம். உள்ளே போன பிறகு இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ப்ளேபேக் தான் இருக்கும். இந்த ப்ளேபேக்ல இருந்து இங்கே கேமரான்னு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் கொடுத்த இந்த கேமரா இங்கே லிஸ்ட்டில் வந்திருக்கும். ஜஸ்ட்டு இப்போதைக்கு இந்த கேமராவை நீங்கள் வரல அப்படின்னா நீங்கள் கீழே ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள், இல்லாட்டி சர்ச் பண்ணுங்கள். கீழே இருக்கு இல்லையா, இங்கே இருக்கிற அந்த சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது திரும்ப லோட் ஆகும். லோட் ஆகி என்ன ஐபி இருக்குது, என்னென்ன கேமராலாம் கனெக்ட் பண்ணிருக்கோமோ அந்த கேமரா எல்லாமே இங்கே ஷோ ஆகும். ஸோ இப்போதைக்கு எல்லாமே வந்துருச்சு. நான் கனெக்ட் பண்ண ஒரே ஒரு கேமரா, அந்த ஒரு கேமரா வந்துருச்சு. ஜஸ்ட்டு இங்கே இருக்கிற இந்த ஆக்டிவேஷன் நேராக டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தோம்னா இங்கே இந்த NVR பாஸ்வேர்டை எடுத்துக்கிட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்குது. ஜஸ்ட்டு சிங்க்ரனைஸ் கேட்குது. நம்ம சிங்க்ரனைஸ் கொடுத்துட்டு கீழே கன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தோம்னா சிங்க்ரனைஸ் ஆகிடும். சிங்க்ரனைஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக கேமரா ஆட் ஆகிடும். இப்போதைக்கு கேமரா கனெக்ட் ஆகுது. ஓகே, இப்போதைக்கு கேமரா ப்ளே ஆகிடுச்சு. ஓகே, இப்போதைக்கு கேமரா கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம லைவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த லைவில் பார்த்தோம்னா இங்கே ஒரு கேமரா ப்ளே ஆகிடுச்சு. இது ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணியாச்சு. ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணும்போது இதுதான் இந்த கேமரா. ஓகேவா? இப்போதைக்கு இந்த கேமரா வியூ வந்துடுச்சு. ஸோ நம்ம கேமராவை ஆட் பண்ணியாச்சு. இது மாதிரி தான் 80 கேமரா ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போதைக்கு ஒரு கேமரா மட்டும் ஆட் பண்ணிருக்கிறோம். இனிமேல் சைட்டில் போயிட்டு ஒவ்வொரு கேமரா ஆட் பண்ணிக்கலாம்.